எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 117 days complete ஆகிடுச்சிங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான topic, create yourself. So create your ஃப்யூச்சருங்க. உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா உருவாக்கணும். வேறு யாரும் உருவாக்க மாட்டாங்க. உங்கள் எதிர்காலம் it's your hand, உங்கள் கையில் தான் இருக்குது எல்லா விஷயமும். ஸோ எதிர்காலத்துக்கு உருவாக்குறதுக்கு மெயினான ரீசன் என்ன? சேமிப்பு திட்டம். தயவு செய்து சேமித்து பழகி கொள்ளுங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, எந்த நாள்லேயும் எந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் நமக்கு கை கொடுக்கறது அந்த சேமிப்புன்ற ஒரு சிறிய தொகை நமக்கு கை கொடுக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், create your future. உங்களோட எதிர்காலத்தை நீங்கள் தான் உருவாக்கணும். அதற்கான சேமிப்பு திட்டத்தை நீங்கள் தான் உருவாக்கணும். மெயின் ரீசனாக இதை சொல்கிறேன். இந்த இயர் 2026. ஸோ இது வந்து பொங்கல் ஃபெஸ்டிவலுங்க. ஸோ இந்த டைமில் நான் வந்து ஒரே ஒரு விஷயத்தை முன்வைக்கிறேன். சேமிப்புன்ற ஒரு திட்டத்தை டுடே என்னுடைய video பார்க்குற அனைவரும் ஒரு ஆள், ஒரு நபர், just you have to purchase ஒரே ஒரு உண்டியல் மட்டும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் காயின்ஸாக இருந்தாலும், 10 ருபீஸாக இருந்தாலும், 20 ருபீஸாக இருந்தாலும், what ever it is, எதுவாக இருந்தாலும் சிறு சேமிப்பு பெரிய லாபம் கிடைக்கும். ஸோ அதனால் சேமித்து வைத்து கொள்ளுங்கள். அதுதான் நம்மளுடைய create your future. உங்களுடைய எதிர்காலத்தை உருவாக்குவது உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. கேர்ள்ஸ்க்காக நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரே ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா டைம்லேயும் நம்மள்ட்ட மணி இருக்குன்றது சொல்ல முடியாது. It's human nature. பெரிய ஒரு ரிச் மேனாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஏழை, இல்லை ஒரு நடுத்தர குடும்பமாக இருக்கட்டும், what ever it is, யாராக இருந்தாலும் திடீர்னு ஒரு டைம் நமக்கு கிடைக்காது சம்டைம்ஸ். அதனால தான் சொல்ல வரேன், இந்த சேமிப்பு திட்டம் நம்ம வந்து நாம் சேர்த்து வச்சுருந்தோன்னா அந்த சேமிப்பு தொகை அந்த டைமில் அந்த சுச்சுவேஷனில் நம்மளை பாதுகாக்கும். உங்களுக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். எதுவுமே வந்து நீங்கள் கோவப்பட மாட்டீங்க. அப்படியே பீஸ் ஆஃப் லைஃப்ன்ற மாதிரி ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதுங்களா? ரெண்டு விஷயங்க, ஒன்று ஆசை, இன்னொன்று பணம். இந்த ரெண்டு விஷயத்தால தான் மனிதர்கள் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன். மூணாவது இன்னொன்று என்ன தெரியுங்களா? அன்பு. ஸோ அன்பு ஜெயிக்குன்றதை கண்டிப்பாக வந்து புரிஞ்சுக்கிங்க. எல்லாத்த விட அன்புன்றது தேவை தான். பட் அந்த பணத்தை வந்து சேமித்து வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரிலாக்ஸாக பீஸ் ஆஃப் லைஃபாக வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. Bye bye, see you guys.